கரூரில் தனது சொந்த கிராமத்தில் ஓட்டு கேட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட கரூர் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி திடீரென கதறி அழுதுள்ளார். அவர் அழுததற்கு என்ன காரணம் பார்க்கலாம்.
நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் வேட்பாளர்கள் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் கட்சியின் கரூர் மக்களவை வேட்பாளராக ஜோதிமணி கைச்சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் கரூரில் உள்ள தனது சொந்த கிராமமான திருமங்கலம் பகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த பெண்கள் ஆரத்தி எடுத்து பூக்கள் தூவி அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
சிக்காமல் சிதறாமல் கை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என கேட்டு இதோ உங்களை தேடியும் நாடியும் வருகை தந்திருக்கிறார். வேட்பாளருக்கு ஆரத்தியை காட்டினவங்க எல்லாரும் பிரச்சார வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. அக்கா முன்னாடி வந்துருங்க. அக்கா முன்னாடி வாங்க.
பிரச்சார வாகனத்தில் நின்றபடி பேசிய வேட்பாளர் ஜோதிமணி, மக்கள் நிறைய பேர் 100 நாள் வேலைக்கு செல்கின்றனர், அவர்களுக்கு வேலையும் சரியாக இல்லை, சரியான சம்பளமும் வருவதில்லை எனவும் சிலிண்டர் விலை உயர்ந்துவிட்டது எனவும் மத்திய அரசை சாடி பேசினார்.
இந்த 4 ஆண்டு காலம் 9 மாதம் 24 நாட்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். அர்ப்பணிப்போட செயல்பட்டிருக்கேன். நீங்களாம் நம்ம புள்ள நாணயமா நேர்மையா இருக்கும் நம்பி ஓட்டு போட்டிருக்கீங்க. அதே நேர்மையோடு என்னுடைய பணியை செஞ்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதான், நம்ம குடும்பம் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, நம்ம ஒரு தனி ஆளு. அதனால குடும்பத்துக்கு நேரம் செலவிட வேண்டிய தேவையில்லை. அதையும் நான் மக்களுக்கு மத்தியில தான் செலவிட்டிருக்கேன். தொழில் கிடையாது, ஒத்தையாளுக்கு தொழில் பண்ணி சம்பாரிச்சு ஒன்றும் ஆக போறதில்லை. நம்ம தங்க வலையிலோ பட்டு சேலையோ எடுத்து போட்டுக்க போறதில்லை. நீங்களாம் எனக்கு கவுன்சிலரா இருக்கிறப்ப இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வேலை செய்யறதுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த சம்பளத்திலையும் ஒரு 10,000 ரூபாய் ஆளுக்கு 1000 1000 ரூபாய் 10 வயதானவர்களுக்கு நான் OAP கொடுத்துட்டு இருக்கேன் 4 வருஷமா. என்னுடைய சிறந்த பணிகளுக்காக தமிழகத்தின் தலை சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விருதை கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் உங்களுடைய அன்பாலும் ஆதரவாலும் கிடைத்தது. அதே அன்பையும் ஆதரவையும் நீங்கள் இம்முறையும் காட்ட வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவதற்கு, தமிழகத்தின் வளர்ச்சி திட்டங்கள் தொடர்வதற்கு, அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் கரங்களை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
இப்படி ஆக்ரோஷமாக பேசிக் கொண்டிருந்த ஜோதிமணி திடீரென ஒரு கட்டத்தில் எமோஷனலாகி அழத் தொடங்கினார். தனக்கு பணிச்சுமை அதிகமாக உள்ளதாகவும் அம்மா இப்போது இருந்திருந்தால் பணிச்சுமை தெரிந்திருக்காது என்றும் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அம்மா பற்றி பேசியதும் தன்னையும் அறியாமல் அவர் கதறி கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினார்.
பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
உடனே அங்கிருந்த வயதான பெண்கள் சிலர் நாங்கள் அம்மா போல இருக்கிறோம் என ஜோதிமணிக்கு ஆறுதல் கூறினர்.